வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு இனிப்பான காணொளியில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தோட்டக்கலைத்துறையிலேருந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நமக்கு ஒரு தேன் பெட்டி கொடுத்துருந்தாங்க. நாங்களும் அதை வாங்கி அதை நம்ம தோட்டத்தில் வச்சதோடு சரி, அது பக்கமே போகலை. ஒரு நண்பகல் தேனியோட நடவடிக்கை ரொம்ப குறைவாக இருக்கும்போது இந்த தேனி பெட்டிக்குள்ளே என்ன தான் இருக்குது அப்படின்னு திறந்து பார்க்கலான்னு தோணுச்சு. தேன் பெட்டின்றது 2 அடுக்கு உள்ள ஒரு அமைப்பு. நம்ம வீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கீழ் அடுக்கில் தான் தேனீக்கள் கூட்டமாக இருக்கும். அதோட புழுக்கள், ராணி தேனி, ஆண் தேனீக்கள், வேலைக்கார தேனீக்கள்னு மொத்த குடும்பமும் அங்கே தான் இருக்கும். தேன்றதே தேனீக்கள் அது சாப்பிட்றதுக்காண்டி சேர்த்து வச்ச ஒரு உணவு தான். நம்ம தான் அதை ஆட்டையை போட்டுறோம். இது நல்லாவே தெரிஞ்சும் இந்த தேனி திருப்பி திருப்பி இந்த தேனை சேர்த்து வைக்கிது. அப்படி இந்த தேனீக்கள் சேர்த்து வைக்கிற தேன் கீழ்த்தளம் மேல்தளம் ரெண்டுலேயுமே இருக்கும். ஆனால் இந்த கீழ்த்தளத்தில் இருக்கிற தேன் முழுக்க முழுக்க அதுக சாப்பிட்றதுக்குன்னு நம்ம விட்டுறணும். கீழ்த்தளம் மேல்தளம்னு எங்கெங்கே தேன் இருக்கோ எல்லாத்தையும் வலிச்சு நம்மளே சாப்பிட்றக்கூடாது. அதனால் மேல் தளத்தில் இருக்கிற தேனை மட்டும்தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ணணும். கீழ்த்தளத்தில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரியான சட்டம் 6 இருக்கும், மேல் தளத்தில் 5 இருக்கும். என்னடா இவன் வெறும் கையாலே தேனி பெட்டிக்கெல்லாம் போய் தொடுறானேன்னு பயப்படாதீங்க.
What nonsense you are talking about me?
நம்ம பொறுமையாக பெட்டியை ரொம்ப அசைச்சிடாமல் இதை ஹேண்டில் பண்ணோம்னா எந்த பிரச்சனையும் வராது. அதனால் பயப்பட தேவையில்லை. பொதுவாக நிறைய தேன் பெட்டி வச்சு வளர்த்து தேன் எடுக்கிறவங்க அதுக்குன்னே பிரத்யேகமாக ஒரு உடை வச்சுருப்பாங்க. நம்மக்கிட்ட அதெல்லாம் இல்லைங்க. நமக்கு கையில் கிடச்சது இந்த rain coat, cap, cooling glass, கொரோனாக்குன்னு வச்சுருந்த மாஸ்க்கு. இதை போட்டு ஒரு பிரத்யேக உடையை நம்மளே பண்ணியாச்சு. வாங்க, நம்மளோட வேஷத்துக்கு நம்ம தேனீலாம் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுதுன்னு பார்க்கலாம். தேனீக்களுக்கு புகையினாலே பிடிக்காதுங்க. தேன் இருக்குது அப்படின்னு நமக்கு நல்லா தெரிகிற சட்டத்தை எடுத்து அதில் இருக்க தேனீக்களை விரட்டுறதுக்கு நம்ம ஊதுபத்தி, தேங்காய் நார் இதில் வச்சு ஒரு புகையை க்ரியேட் பண்ணி அந்த புகை தேனீக்கள் மேலே படுற மாதிரி பண்ணாலே போதும், அதுங்க ஓடிடும். மேல் தளத்தில் இருக்க சட்டத்தையெல்லாம் இந்த மாதிரி எடுத்து வெளியில் வச்சு அது மேலே தேங்காய் நாரை கொளுத்தி புகையை தேனீக்கள் மேலே படுற மாதிரி செஞ்சோம். தேனீக்கள்லாம் ஓடிடுச்சு. பஞ்சாப் நேஷ்னல் பேங்க் தொழில் முனைவோர் மையத்தில் தேனீ வளர்ப்பு, காளான் வளர்ப்பு மாதிரியான பயிற்சிகளை கொடுக்குறாங்க. நானும் அவங்களோட பயிற்சியை அட்டன் பண்ணேன். உண்மையிலே அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. தேனீக்களை எப்படி கையாளுவது, தேன் அடையிலேருந்து எப்படி தேனை எடுக்கிறது, ராணி தேனியை கண்டுபிடிச்சி எப்படி புதிய தேன் பெட்டிகளை உருவாக்குறது, இப்படி நிறைய விஷயங்களை அவங்க சொல்லிக் கொடுத்தாங்க. உண்மையிலே அது ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. உங்களுக்கு பக்கத்துலேயும் பஞ்சாப் நேஷ்னல் பேங்க் தொழில் முனைவோர் மையம் இருந்துச்சுன்னா நீங்களும் இந்த பயிற்சியை அட்டன் பண்ணுங்கள்.
இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தேன் எடுக்கும்போது எனக்கு தேனீக்கள்கிட்ட கூட பயம் இல்லைங்க. எங்கள் தோட்டத்து நாயெல்லாம் என்னை விரட்டி வந்துருமோன்றது தான் பெரிய பயமாக இருந்துச்சு. தேன் சட்டத்தை கொண்டு வந்தாச்சு. பார்க்குறதுக்கு ஏதோ மார்ஸ்லேருந்து திரும்பி வந்த மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க சட்டத்தில் மேலே இருக்கிறதெல்லாம் தேன், கீழே இருக்க செக்ஷன் பூரா தேனீக்களோட முட்டைகளும் புழுக்களும் இருக்கும். நீங்கள் பார்க்குற இந்த தேனடையை உருவாக்கி அதில் தேனை கொண்டு வந்து வச்சு இந்த மாதிரி அடைச்சி இதை தயார் பண்ணுறதுக்கு குறைஞ்சது 2 மாதமாவது ஆகுங்க. அப்படி கஷ்டப்பட்டு உருவாக்குற இந்த தேனடையை நம்ம வீணாக்கிடக்கூடாது. மறுபடியும் இந்த தேனடையை யூஸ் பண்ணுற மாதிரி அதில் இருக்கிற தேனை பக்குவமாக எடுக்கணும். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தேனடையில் தேனீக்கள் தேனை வச்சதும் தேனடையோட 2 பக்கமும் இருக்கிற ஓட்டைகளை மெழுகு மாதிரியான பொருளால் தேனீக்கள் அடைச்சிரும். நாம் தேனீக்கள் அடைச்ச அந்த மெழுகு மாதிரியான அந்த லேயரை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டோம்னா உள்ளே இருக்க தேனை ஈஸியாக எடுத்துடலாம். அப்படி எடுக்கிறது மூலமாக அந்த அடையை மறுபடியும் நம்ம தேன் பெட்டிக்குள்ளேயே வச்சிட்டோம் அப்படின்னா தேனீக்களுக்கு தேன் அடையை கட்டுற டைம் குறையும். சீக்கிரமே அதுங்க தேனை கொண்டு வந்து வச்சு அடையை நிரப்பிடும். நீங்கள் இப்போ பார்க்குற மாதிரி பொறுமையாக தேனடையோட மேல் லேயரை மட்டும் நான் கட் பண்ணுறேன். கட் பண்ணிவிட்டு கீழே ஒரு சில்வர் பிளேட்டை வச்சு அது மேலே அடையை கவுத்து வச்சுருவோம். அப்போ உள்ளே இருக்கிற தேன் தட்டில் வழிஞ்சிரும். அதே மாதிரி அடையை திருப்பி இன்னொரு பக்கமும் செய்யணும். அப்போ அடையில் இருக்க தேன் பூரா கம்ப்ளீட்டாக நம்ம தட்டுக்கு வந்துடும். இந்த மாதிரி தேனை எடுத்ததும் இந்த அடையை மறுபடியும் நம்ம தேன் பெட்டிக்குள்ளே வச்சிடலாம். ஒரு தேன் பெட்டியை நீங்கள் வாங்கும்போதே உங்களுக்கு அது கூட ராணி தேனி, வேலைக்கார தேனீக்கள், ஆண் தேனீக்கள்னு குடும்பத்தோடு தான் வரும். ஒரு தேன் பெட்டிலேருந்து நீங்கள் நிறைய தேன் பெட்டிகளை உருவாக்கலாம். உங்கள் தேன் பெட்டியில் இருக்கிற ரெண்டாவது ராணி தேனியை கண்டுபிடிச்சி அதை வச்சு நம்ம புதுசாக இன்னொரு பெட்டியை உருவாக்கலாம். அதெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்றத அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம். தேனீக்கள் கஷ்டப்பட்டு அதுகளுக்காண்டி சேர்த்து வச்ச தேனை நம்ம எத்தனை முறை எடுத்துக்கிட்டாலும் திரும்ப திரும்ப தேனை கொண்டு வந்து வைக்கிறத இந்த தேனீக்கள் நிப்பாட்டுறதே இல்லை. எந்த நம்பிக்கையில் இந்த தேனீக்கள் திரும்ப திரும்ப தேனை கொண்டு வந்து வைக்கிது தெரியுமா? இந்த மனுஷங்க எத்தனை தடவை வேணாலும் நாம் கொண்டு வந்த தேனை எடுத்துக்கலாம். ஆனால் எந்த காலத்துலேயுமே தேனை எப்படி உருவாக்குறதுன்றதை அவங்களால தெரிஞ்சிக்கவே முடியாது அப்படின்ற நம்பிக்கையில் இருக்குமோ? உங்களோட பதிலை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இயற்கை விவசாயம் வளரட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.